ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஸ்பெகட்டி பாஸ்தா செய்ய போகிறோம். இது வந்து நூடுல்ஸ் மாதிரியே இருக்கும். பசங்க செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வாட்டி இதை ட்ரை செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை கட் பண்ணியாச்சு. இதை வந்து உடைக்கலாம் கூடாது, அப்படியே முழுசாக போடணும். ஆல்ரெடி நான் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன், ஒரு சொம்பு தண்ணி. இதில் அப்படியே போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாதி உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம மீதி இருக்கிறதையும் உள்ளே தள்ளி விட்டுடலாம். இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி பெரிய யானமாக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. ஃபஸ்ட்டே ஒரு தண்ணி கொதிக்க சொல்லவே ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வடிகட்டிக்கலாம். இதை எடுத்து வடிகட்டுற பாத்திரத்தில் வச்சு வடிகட்டிக்கலாம். இது வந்து நல்லா அப்படியே குழ குழன்னு இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ வந்து நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாத இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஆயில் வந்து சும்மா சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாத இருக்கும் நம்ம செய்யறதுங்காட்டியும். அந்த பாஸ்தா செய்யறதுக்கு ஒரு சாஸ் ரெடி பண்ணணும். அதுக்கு தக்காளி எடுத்துக்கிட்டு தக்காளிக்கு மேலே இருக்க தோலுக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு கோடு போட்டுக்கலாம், எக்ஸ் மாதிரி. தோலை உரிக்க சொல்ல நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ் மாதிரி கோடு போட்டுட்டு சுடு தண்ணி ஆல்ரெடி வச்சுருக்கேன். நம்ம என்ன நூடுல்ஸ் கொதிக்க வச்ச பாத்திரத்துலேயே வச்சுருக்கேன். அதில் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எக்ஸ் மாதிரி கோடு போட்டு அஞ்சு தக்காளி போட்டிருக்கேன். இந்த பாஸ்தாக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். காஷ்மீர் மிளகா கலருக்கோசம் எடுத்திருக்கேன் அஞ்சு மிளகா. காரத்துக்கோசம் சாதா மிளகா ஒரு மூணு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் தண்ணி கொச்சதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி நல்லா வெந்துடுச்சு, மிளகாவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஆற வச்சுட்டு நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தோலை உரிச்சிடலாம். தோலை உரிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு நாலாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த கண்ணெல்லாம் எடுத்துருங்க, அதெல்லாம் போடக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு பேனில் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு எட்டு பல்லு பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா அரோமா வரா மாதிரி வதக்கிக்கலாம். ஆனால் பூண்டு தீயாத அளவுக்கு வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். பேஸ்ட் நல்லா திக்காகட்டும். என்கிட்ட பீஸா மிக்ஸ் இருக்குது, அதை போட்டுக்கலாம். பெப்பர் ஒரு டீஸ்பூன், சின்ன ஸ்பூனில் தான் போடுறேன், அதனால் ஒரு டீஸ்பூன்.
சால்ட் ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா நான் நூடுல்ஸ்க்கு போடலை. இப்போ கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து மேலே தெளிக்கும், அதனால் ஒரு மூடி வச்சு மூடிக்கலாம். இது நல்லா கொச்சி சுண்டுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். எடை எடையை கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடிக்கடி பிடிச்சிட போகுது. சோயா சாஸ் ஒரு சின்ன டீஸ்பூனில் ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா கலரி விட்டுட்டு ஏற்கனவே நான் ஒரு மூணு நிமிஷம் கலரிட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறம் வச்சு இப்போ நூடுல்ஸ் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் நூடுல்ஸை போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒட்டுற அளவுக்கு கலரி விட்டுக்கலாம். வச்சு இப்போ லாஸ்ட்டாக ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து இதை பரிமாறிக்கலாம். இந்த நூடுல்ஸ் அப்படியே ரொம்ப லாங்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எப்போவுமே சாதா நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்கறதுக்கு இது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.